ILAVALAI புனித ஹென்றியரசர் கல்லூரியின் இளவாலை பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பழைய மாணவர்களுக்கான வருடாந்த ஒன்று கூடல் ஜூலை மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கல்லூரியின் இளவாலை பழைய மாணவர் சங்க தலைவர் திரு பீட்டர் பியன்வெனு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பழைய மாணவர்களுக்கான காற்பந்தாட்ட போட்டியும் தொடர்ந்து அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கண்டி தேசிய வைத்தியசாலையின் குழந்தை வைத்தியரும் கல்லூரியின் பழைய மாணவருமான திரு பரமானந்தன் சஜீபன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கல்லூரியின் கனடா பழைய மாணவர் சங்க உறுப்பினர் திரு அல்பிரட் ஹமலாஸ் கிரேசியன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், தொழில்நுட்ப அதிகாரியும் கல்லூரியின் பழைய மாணவருமான திரு பாக்கியநாதர் தியோஜினஸ் மற்றும் இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய ஆசிரியரும் கல்லூரியின் பழைய மாணவருமான திரு கங்காரட்னம் சசிகுமார் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.